அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். நம்ம முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள் பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த அறுபடை வீடுகள்ல கடைசியானதும் ரொம்பவே இயற்கையான அழகு நிறைந்ததும் ஒரு தனித்துவ கதையை கொண்டதுமான பழமுதிர்ச்சோலையை பத்தி பார்க்கலாம். இந்த இடம் வெறும் கோவில் இல்ல, இது முருகப்பெருமான் அவ்வை பாட்டிக்கு ஞானத்தை புகட்டிய திருத்தலம். அப்புறம் வள்ளி தெய்வானையோட காட்சி தந்த ஒரு ஆனந்தமான சோலைவனம். பழமுதிர்ச்சோலை ஒளவைக்கு ஞானம் அளித்த வள்ளல். பழமுதிர்ச்சோலை மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற அழகர் மலை பகுதியில அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான சோலைவனம். முருகனோட அறுபடை வீடுகள்ல இதுதான் ஆறாவது படை வீடு. இந்த இடத்தோட முக்கியத்துவம் ஔவையாருங்கிற பெரிய ஞானிக்கு முருகன் தன்னோட சிறு வயது லீலையால ஞானத்தை புகட்டின இடம். ஒரு முறை ஔவையார் ரொம்ப தூரம் நடந்து வந்து களைச்சு போயிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவும் பசியா இருந்தது. அப்போ இந்த சோலைவனத்துக்கு வந்தாங்க. அங்க ஒரு சிறுவன் மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு இருந்தான். அந்த மரத்துல நிறைய பழுத்த பழங்களும் பழுக்காத காய்களும் இருந்துச்சு. ஔவையார் அந்த சிறுவனை பார்த்து, சிறுவனே, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, இந்த மரத்துல இருக்கிற பழங்கள்ல ஏதாவது கொடுப்பியான்னு கேட்டாங்க. அந்த சிறுவன் சிரிச்சுக்கிட்டே, பாட்டி, உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா இல்லாத சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்டான். ஔவையாருக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா இது புதுசா இருக்கேன்னு நினைச்சிட்டு, சிறுவனே பழத்தை சுட முடியுமான்னு கேட்டாங்க. அந்த சிறுவன் உடனே மரத்துல இருந்து இறங் இறங்கி ரெண்டு பழங்களை பறிச்சு ஒண்ணு மண்ணுல வச்சு அழுத்தி சுட்ட பழமும் இன்னொன்னு அப்படியே சுடாத பழமும் சொன்னான். ஔவையாருக்கு இந்த விளையாட்டோட அர்த்தம் புரியல. அவங்க குழப்பத்தோட அந்த பழங்களை பார்க்க அந்த சிறுவன் சொன்னான், பாட்டி, நீங்க உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டதா நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, ஆனா இந்த சின்ன பழத்தோட மேல இருக்கிற மண்ணை நீக்கினாதான் உள்ளுக்குள்ள இனிப்பான சுவை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது போல நீங்க உங்களுடைய அறியாமைய நீக்கினாதான் ஞானத்தோட உண்மையான சுவையை உணர முடியும்னு சொன்னான். ஔவையார் திடுக்கிட்டு போயிட்டாங்க. இவ்வளோ பெரிய ஞானத்தை ஒரு சின்ன பையனா சொல்றது. உடனே அந்த சிறுவனை உத்து பார்க்க அவருக்கு காட்சி கொடுத்தது நம்ம ஆறுமுக கடவுள் முருகப்பெருமான். தன்னோட சிறு வயது லீலையால ஔவைக்கு ஞானத்தை புகட்டினார் முருகன். பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில் இயற்கையும் இறைவனும் இணைந்த தலம். பழமுதிர்ச்சோலை கோயில் ரொம்ப அமைதியா பசுமையான இடத்துல அமைஞ்சிருக்கு. இங்க முருகப்பெருமான் ஆறு முகங்களோட தன்னோட மனைவிகளான வள்ளி மற்றும் தெய்வ யானையோட சேர்ந்து ஒரே சன்னதியில காட்சி தர்றது ஒரு தனி சிறப்பு.
மற்ற படை வீடுகள்ல முருகன் வள்ளி கூடவோ இல்ல தெய்வ யானை கூடவோ தனித்தனியா இருப்பார். ஆனா இங்க ரெண்டு பேருடனும் சேர்ந்து அருள்பாலிக்கிறார். இந்த கோவில்ல எப்பவுமே இயற்கையான சூழ்நிலை இருக்கும். சுத்தி மரங்கள், செடிகள், பறவைகளோட சத்தம்னு ரொம்ப அமைதியா இருக்கும். இங்க வந்து முருகனை வழிபடுறது மனசுக்கு ஒரு பெரிய அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இங்க பக்கத்துல நுபூர கங்கைன்னு ஒரு புனிதமான தீர்த்தம் இருக்கு. அது எப்பவும் ஒளிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த தீர்த்தத்துல குளிக்கிறது ரொம்பவே புண்ணியம்னு பக்தர்கள் நம்புறாங்க. பழமுதிர்ச்சோலையின் மகத்துவம். பழமுதிர்ச்சோலை வெறும் கோவில் இல்லை, அது முருகப்பெருமானோட ஞானத்தையும் கருணையும் இயற்கையோட அழகையும் ஒருங்கே காட்டுற ஒரு புனிதமான இடம். இங்கு வந்து முருகனை வழிபடுறதால மனசுல அமைதியும் ஞானமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வள்ளி தெய்வானை சமேத முருகனை ஒரே இடத்துல தரிசனம் செய்யறது ஒரு பெரிய பாக்கியம். இந்த பழமுதிர்ச்சோலை பற்றிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க பழமுதிர்ச்சோலைக்கு போயிருக்கீங்களா? எத்தனை தடவை போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.